ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் PGS Anand பேசுகிறேன். இன்றைக்கி நம்மக்கிட்ட ஷர்ட் கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. ஆடி ஆஃபர், நம்ம PGS Anand Men's Wearல நிறைய ஆஃபர்லாம் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ எந்தெந்த ட்ரெஸ், எந்தெந்த கலெக்ஷன், எந்தெந்த சைஸ்ன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது ஆஃப் ஹேண்ட். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது சைஸு எஸ்ஸு எஸ் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே காட்டன் நல்லாயிருக்கும், கிளாத் நல்லாயிருக்கும். இதனுடைய ப்ரைஸஸ் என்னதுன்னா ஒன் டுவெண்ட்டி. நம்ம இப்போ ஆஃபர் போடல, ஆஃபர் போட்டதுக்கப்புறம் இப்போதைக்கு ஒரு ஷர்ட்டோட ப்ரைஸு ஒன் டுவெண்ட்டி ஃப்ரெண்ட்ஸ். இது ஆஃப் ஹேண்டு தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும், கிளாத் செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்ம மழை டைம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணால் எந்த எந்த எல்லா இடத்துக்கும் நம்ம இந்த டிஷர்ட்டை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் இது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இங்கே பாருங்கள், ஃபுல் ஷர்ட் கலெக்ஷன் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நியூவாக நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் ஹேண்ட் இருக்குது, ஃபுல் ஹேண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது சைஸு எம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எம்எல் நம்மக்கிட்ட இருக்குது. ஃபுல் ஹேண்ட், அதாவது இந்த கிளாத்தும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ ஆஃபீஸ்க்கு எங்கேயாவது நம்ம ஃபங்க்ஷன் அந்த டைமுக்கு இந்த நம்ம இந்த கிளாத் போட்டுக்கலாம். இதனுடைய ப்ரைஸஸ் என்னதுன்னா ஒன் தேர்ட்டி நைன் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய ப்ரைஸ் ஒன் தேர்ட்டி நைன். ஒரு டிஷர்ட் எடுத்தால் இது ஒரு டிஷர்ட்டோட price one thirty nine friends. பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும் டிஷர்ட்டு, நல்ல ஃபுல் ஹேண்ட். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய கலர் இருக்குது. எந்த கலர் வேணுனாலும் நம்ம Instagram page P G S Anand Menswear அதில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்தது என்னதுன்னா இன்னொரு டிஷர்ட் வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னதுன்னா துணி, அதாவது இது காட்டன், இது துணி கிளாத் டிஷர்ட்டு. இதனுடைய ப்ரைஸஸ் என்னதுன்னா ஒன் ஹண்ட்ரட் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய ப்ரைஸஸ், இது சைஸு எக்ஸ்எல் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்எல்லும் எல்லும் நம்மக்கிட்ட இருக்குது. இதனுடைய ப்ரைஸஸ்ஸு ஒன் ஹண்ட்ரடு. ஒரு டிஷர்ட்டோடைய ப்ரைஸ் ஒன் ஹண்ட்ரட் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இது எம், அதாவது நம்ம ஏற்கனவே இது காமிச்சிருந்தோம், இதே மாதிரி இதே மாதிரி கலெக்ஷனில் இதுவும் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். எம், இதுவும் ஒரு நல்ல கலெக்ஷன் தான், வேறு லெவலாக இருக்கும். பாருன்னா நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலாக இருக்கும் கலெக்ஷன். என்ன இருக்குது, நல்லா காட்டன்லாம் உண்மையில் பார்க்க வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களா, இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கும். இதனுடைய சைஸ் எம், டாப் ஹேண்ட் தான். நான் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா போடுறதுக்கு வேறு லெவலாக இருக்கும். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது, நிறைய கலர் நம்மக்கிட்ட நிறைய கலர் வந்துருக்குங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட கலர் இருக்குது. அதே மாதிரி இந்த கலர் நல்லாயிருக்கும். இது இது எல்லு, இதே ஃபுல் ஹேண்டில் இது எம், எல்லு எம். நம்மகிட்ட ஃபுல் ஹேண்டில் உள்ளது எல்லும் எம் இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இருக்குது? ஜஸ்ட் do it, வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? கிளாத் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம ஆஃபீஸ் எங்கே போ, ஆஃபீஸு ஃபங்க்ஷன் டைம் நம்ம வெளியே எங்கே போனாலும் இந்த டிஷர்ட் போட்டால் நம்ம லுக்காக இருக்கும். மறக்காமல் ஆர்டர் கொடுங்க. PGS Anand மென்ஸ்வேருக்கு மறக்காமல் ஆர்டர் கொடுத்துருங்க. குறைந்த ப்ரைஸஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது இதனுடைய ப்ரைஸ் ஒன் தேர்ட்டி நைன். இதனுடைய price one thirty nine friends. பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். இது சைஸு எல்லு, இது சைஸு எம்மு. நம்மகிட்ட full hand size L M இருக்குது, ஃபுல் ஹேண்டில் உள்ளது. அதனுடைய இதே மாதிரி இன்னொரு ப்ளூ இன்னொரு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எம் பார்த்தாச்சு. ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்கும். பிளாக் கலர் டிஷர்ட்டு நல்லா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நல்லாயிருக்கும். இது சைஸ் என்னதுன்னா எம்மு தான். இதுவும் சைஸ் எம்மு. வேறு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே இது வேறு லெவல். எல்லா டிஷர்ட்டும் நல்ல ஒரு டிஷர்ட் தான். நம்மகிட்ட மறக்காமல் ஆர்டர் போட்டுருங்க. நல்லா குவாலிட்டியான டிஷர்ட் தான். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு ஒரு பேர் ஆதரவு. அதனால் PGS Anand Men's Wear Instagram பேஜுக்கு நீங்கள் மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள், ஆர்டர் கொடுங்க. என்ன பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கலெக்ஷன். இது சைஸு எல், துணி கிளாத் தான், நல்லாயிருக்கும். நல்ல குவாலிட்டியான கிளாத் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அதேமாதிரி நிறையா இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது, நிறையா இருக்குது. நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தா மட்டும் போதும். நல்ல குவாலிட்டியான ப்ரைஸ். இதனுடைய ப்ரைஸஸ் எல்லாமே ஒன் ஹண்ட்ரடு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே கிளாத் நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நல்லா கிளாத், நல்ல கிளாத். இது எல்லாமே எல். இதோட ப்ரைஸஸ் ஒன் ஹண்ட்ரட். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் எங்கள் PGS Anand Men's Wear. மறக்காமல் இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு ஃபாலோ பண்ணிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாமே இருக்குது, நிறைய கலெக்ஷன் இருக்குது. எது வேணாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள், அதுக்கேற்றாப்புல நாங்கள் ஆர்டர் போட்டு கொடுக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட் கலர், ஒயிட் கலர்லேயும் நல்லா இருக்குது. என்னதுன்னா சைஸ் எல். இதனோட ப்ரைஸஸ் ஒன் ஹண்ட்ரட் தான். ஆஃபர் போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வாங்கிருங்க. வரக்கூடிய நாட்களில் நிறைய அப்டேட் பண்ணுவோம். நிறைய டிஷர்ட்டோட கலெக்ஷன்லாம் அப்டேட் பண்ணுவோம். ஷர்ட்டு அடுத்ததில் ஷர்ட்டில் நாங்கள் ஆர்டர் போட்டிருக்கோம், கண்டிப்பாக வரும். இப்போ நம்மகிட்ட டிஷர்ட் மட்டும் தான் இருக்குது. இனி ஷர்ட் இன்னும் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி பிராண்ட் வரும் பாருங்க. நிறையா இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கலர் கலராக இருக்குது. நல்லா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலெக்ஷன் நல்லாயிருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவல். வெளியே எங்கேயாவது போனால் லுக்காக இருக்கும். அது ஃபங்க்ஷன் டைம்ஸ், நம்ம காலேஜு, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது வேறு லெவலாக இருக்கும். பிளாக் கலர் வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வேறு.